வணக்கம். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் முன்னாடி வந்து நம்ம ஷேர் ஹோல்டர் அனாலிசிஸ் பற்றி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து பேராமீட்டர் அனாலிசிஸில் one of the parameter EPS, earning per share பற்றி பார்ப்போம். சப்போஸ் உங்களுக்கு ஷேர் ஹோல்டர் அனாலிசிஸ் பற்றி தெரியலன்னா இதுக்கு முன்னாடி இருக்க ஒரு வீடியோவை பாருங்கள். ஸோ ஏர்னிங் பர் ஷேருங்கிறது நம்ம வாங்குற ஒரு ஷேர் மூலமாக அவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆகுதுங்கிறத இண்டிகேட் பண்ணுறது தான் இந்த earning per share. For example, Ananth Investment Decodes ஒரு கம்பெனி இருக்குது. இதில் டோட்டலாக 10,000 ஷேர்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கம்பெனி வந்து ஒன் இயருக்கு வந்து 1 க்ரோர் வந்து ப்ராஃபிட் எடுக்குது. ஸோ இந்த 1 க்ரோரை 10,000 ஷேர்ஸ்னால் டிவைட் பண்ணோன்னா ஒரு ஷேருக்கு 100 ரூபான்னு கிடைக்கும். ஸோ இந்த 100 ரூபாய் தான் EPS. இந்த EPS மட்டும் வச்சுட்டு நம்ம ஒரு ஷேரை பை பண்ணலாமான்னா அது பை பண்ணக்கூடாது. ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போ 10,000 ஷேர்னு சொன்னோம்ல, அதில் ப்ரொமோட்டர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ அந்த கம்பெனி என்ன பண்ணுதுன்னா 50% ஷேர்ஸை வச்சிருக்கு. ஸோ அப்படின்னா நம்மளுக்கு 5000 ஷேர்ஸ் அந்த கம்பெனியை வச்சிருக்கு. மீதி இருக்க 5000 ஷேர்ஸை தான் பப்ளிக்கோ எஃப்ஐஓ டிஐஓ ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஏர்னிங் பர் ஷேர் கால்குலேட் பண்ணுறோம்னா அதே 1 க்ரோர் வந்து அந்த கம்பெனி ப்ராஃபிட் எடுக்குது. ஸோ அந்த 1 க்ரோரை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா இப்போ 5000தால டிவைட் பண்ணுவோம். இந்த 5000தால டிவைட் பண்ணுறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 200ன்னு கிடைக்கும். ஸோ அப்படின்னா நம்ம கொடுக்குற ஒரு ஷேர் ப்ரைஸ் மூலமாக அவங்க 200 ரூபா ப்ராஃபிட் எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி 100 ரூபா கிடைச்சது, இப்போ 200 ரூபா கிடைச்சது. நம்மளுக்கு பார்க்குறப்ப ஹையாக இருக்க மாதிரி தெரியும் EPS. பட் ஆனால் இந்த EPS ஹையாக இருக்குங்கிறத மட்டும் வச்சு நம்ம ஒரு ஷேரை வாங்கிடக்கூடாது. எப்பயுமே நம்ம ஒரு ஷேரை லாங் டேர்முக்கு வாங்குறோன்னா எல்லா அனாலிசிஸுமே முக்கியம். ஷேர் ஹோல்டர் அனாலிசிஸ் பண்ணணும், பேராமீட்டர் அனாலிசிஸ் பண்ணணும், பேலன்ஸ் ஷீட் அனாலிசிஸ் பண்ணணும். இது எல்லாம் பண்ணிட்டு ஒரு ஷேர் நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம லாங் டேர்முக்கு பை பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு நல்ல க்ரோத்தை வந்து நம்மளுக்கு அது கொடுக்கும். இது மாதிரி ஃபினான்ஷியல் stockmarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.